மகாகுரு நமக. சித்தயோகி ஸ்ரீ மகாகுரு அழுக்கு சாமிகள் திருவடிகளே போற்றி. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ராமகிருஷ்ண சாமியை பற்றியும் விவேகானந்தரை பற்றியும் ஒரு விஷயத்தை நம்ம எல்லாரும் பார்க்க போறோங்க. அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு சம்பவத்தை உங்க கண்ணு முன்னால கொண்டு வர்றதுக்கு நான் சந்தோஷப்படுறேங்க. அதாவது ராமகிருஷ்ண சாமி வந்து படுத்த படுக்கையா ஒரு கைத்து கட்டில படுத்திருக்கிறாங்க. அவருக்கு வந்து தொண்டையில புற்று வந்துருச்சுங்க. அதாவது புற்றுநோய் வந்து பல விதத்துல இருக்கு. ஆனா ராமகிருஷ்ண சாமிக்கு வந்த ஒரு புற்றுநோய் எப்படின்னு கேட்டீங்கன்னா, தொண்டையில புற்று வந்துருச்சு. இந்த தொண்டையில புற்று வந்தனால அவரால் சாப்பிட முடியல, அவருடைய உடல் ரொம்ப மெலிஞ்சிருச்சு, அவரால் வந்து சரியா பேசக்கூட முடியல. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் சாமி இருக்கிறாங்க. அப்போ படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. அப்போ சாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லற சீடர்கள் துறவற சீடர்கள்னு சொல்லிட்டு இல்லற சீடர்கள் பதிமூணு பேர், துறவற சீடர்கள் பதினாறு பேர்னு சொல்லிட்டு இப்படி தனித்தனியாக இருந்தாங்க. அப்போ சாமி கைத்துக்கட்டில் படுத்திருக்கும் போதுங்க இந்த சீடர்கள் எல்லாமே சாமியினுடைய பாதத்திலையும் சாமிக்கு அருகாமையிலையும் உட்கார்ந்து இருக்காங்க. இந்த சமயத்துல சாமி அசந்து போய் இருக்கிற அந்த நேரத்துல அங்க கூட இருக்கக்கூடிய அவங்களுடைய சீடர்கள் எல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, குசு சுசுன்னு ஒரு மாதிரி வெளியில தெரியாம இருக்கிற மாதிரி பேசிட்டே இருக்காங்க. இதை சாமி வந்துங்க, அவங்க மிகப்பெரிய ஞானி அல்லவா, என்னடா இவங்களுக்குள்ள ஒரு கசசன் பேசிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சாமியோட காதுக்குள்ள போகுது. ஒரு நிமிஷம் சாமி கண்ணை திறந்து ஒரு சீடனை கூப்பிட்டு இன்னைக்கு கொஞ்சம் எழுந்து உட்காரவை அப்படின்னு கேட்குறாரு. சாமி உட்காந்து எந்திரிச்சு உட்கார்றாங்க. எல்லாரும் உண்மையை சொல்லுங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சாமி கேட்குறாரு. இல்லை சாமி, எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் உங்ககிட்ட வந்து உண்மையா இருக்கிறோம். ஆனால் எனக்கு ஒரு எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் சாமி, அது என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க, நாங்கள்லாம் உங்களுக்கு நாங்கள் சீடர்களாக இருக்கிறோம், நீங்கள் சொன்னதெல்லாம் நாங்கள் செய்கிறோம். ஆனால் நீங்களும் உங்களுடைய எங்களுடைய குருமாதாவாக இருக்கக்கூடிய சாரதா தேவி அம்மையாரும் எப்பொழுது பார்த்தாலும் நரேந்திரனையே, அதாவது விவேகானந்தருடைய இன்னொரு பேர், அவருடைய இயற்பேர் நரேந்திரனுங்க, நரேந்திரனையே நீங்க வந்து ஒரு பெருமையாகவும் புகழாகவும் ஒரு உயர்வாகவும் நீங்க நரேந்திரனையே நீங்க பேசுறீங்க. எங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு குழப்பம், ஏன் எங்களை பேசவே மாட்டேங்கிறீங்க, அவரை மட்டும் பேசுறீங்கன்னு எங்களுக்கு ஒரு ஒரே உள்ளுக்குள்ள நிறைய குழப்பங்கள் சாமி அப்படின்னு சொல்லி இவங்க சீடர்கள் சாமிகிட்ட சொல்றாங்க. அப்ப அதை கேட்ட ராமகிருஷ்ணர் வந்து அதை பேசுறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. பா உங்களுக்கெல்லாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்றாரு. அப்போ விவேகானந்தர் வந்துங்க தூரமா இருந்து அப்படியே வர்றாரு பக்கம்.
இயற்கையா த தற்செயலா அவர் வர்றார் நரேந்திரர், அதாவது விவேகானந்த சாமி. விவேகானந்த சாமி வரும்போதுங்க இவங்க சீடர்கள் எல்லாம் உடனே அலர்ட் ஆயிடுறாங்க, எதுவுமே பேசாத மாதிரி இருக்கிறாங்க. ஏன்னா விவேகானந்தரை கண்டு கூட இருக்கக்கூடிய சீடர்களுக்கே ஒரு பயம் இருக்கும். ஏன்னா ஒரு ஆன்ம பலம் அதிகமாக கொண்டவருங்க, ஒரு உடற்கட்டு உள்ளவர், பார்த்தாலே பார்வையே ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விவேகானந்த சாமி அப்படியே வர்றாங்க. ராமகிருஷ்ணன் அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு நரேந்திரா அப்படின்னு கூப்பிடுறாரு. வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. பக்கத்தில் நின்ன உடனே எல்லா சீடர்களும் அருகாமையில் இருக்கும்போது அந்த நடந்த சம்பவங்களுக்கும் அவருக்கும் எதுவுமே தெரியாது. அப்போ விவேகானந்தரை பார்த்து ராமகிருஷ்ணனை கேட்கிறாரு. அவர் கீழே குமிஞ்சு உட்காரும்போது, ஆஹ் நரேந்திரா, நான் என்ன சொன்னாலும் நீ செய்வியா அப்படின்னு கேட்கிறாரு. நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு குரு தன்னுடைய மாணாக்கன் கிட்ட நீ என்ன சொன்னாலும் செய்வியான்னு ஒரு வார்த்தையை தான் கேட்கிறாருங்க. அந்த கே கேள்வியை கேட்ட உடனே விவேகானந்தர் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? அப்படியே பார்ப்பாரு. அதற்கு முன்பாக ஒரு செய்தியை நான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். கேன்சர் வந்த ஒரு பேஷண்ட்டாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு எச்சில் வந்துட்டே இருக்கும். அந்த எச்சிலை வந்துங்க அவர் அவங்க காளாங்கின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல காளாங்கின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த காளாங்கில துப்பி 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 அந்த காளாங்கி நிறைய அந்த கட்டிலுக்கு கீழே வந்து அந்த காளாங்கி நிறைய எச்சில் இருக்கு, கேன்சர் எச்சில் இருக்கு. விவேகானந்த சாமி உட்காந்துருக்காரு. ராமகிருஷ்ண சாமி இப்படி கேட்டுட்டாரு. கேட்ட உடனே விவேகானந்த சாமி என்ன பண்ணார் தெரியுங்களா? திடீர்னு அந்த காளாங்கில கூடிய எச்சை எடுத்து அப்படியே கடகடன்னு குடிப்பாருங்க. முடியுமா நம்மளால? முடியுமா? யாரால பண்ண முடியுமா? அப்படி உடனே செஞ்சாருங்க விவேகானந்த சாமி. அதை செஞ்ச மாத்திரத்துல ராமகிருஷ்ண சாமி கேட்டாங்க, இப்ப தெரியுதா என்னுடைய நரேந்திரன் யாருன்னு அப்படின்னு ஒண்ணு எல்லாரும் ஆச்சரியமா பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசியர் வந்து ராமகிருஷ்ண சாமியும் விவேகானந்தருமா இருந்தாங்க. பிற்காலங்கள்ல எத்தனையோ வருடங்கள் கழிச்சு, இப்பதான் நமக்கு ஃபோன் இருக்குது, எல்லாம் இருக்கு, என்ன வேணாலும் நம்ம இங்கிருந்து செய்யறோம். அந்த காலகட்டங்கள்ல அவரு எவ்வளவு தூரம் அந்த அவர் சொன்ன விஷயங்களை பரப்பி ஒரு நிலைநிறுத்தி ஒரு உயர்வான நிலைக்கு சேர்த்திருப்பாருன்னு நீங்க நினைச்சு பாருங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை பாருங்க, மேல போட்டோல கூட காமிக்கிறோம். சாமி வந்து கட்டளை படுத்திருப்பாங்க, விவேகானந்தர் பக்கத்தில் நிற்பாங்க பாருங்க. கிட்டத்தட்ட அந்த சம்பவங்கள் கிட்டத்தட்ட நடந்த ஒரு சமய சமயத்துலதான் அது நடந்த சம்பவம். சாமி சமாதி ஆயிடுறாங்க. அதன் பின்பு உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்துனது விவேகானந்தர் தாங்க. இது உங்களுக்கு நான் சொல்றதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. மகாகுரு நமக. அழுக்கு சாமிகள் திருவடிகளை போற்றி. நன்றிங்க.